நெல்லிக்காயை முதன்மையாக மகாலட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்படும் ஒரு முக்கிய நைவேத்தியமாக கருதுகிறார்கள். வெள்ளிக்கிழமைகளில் நெல்லிக்காயை தேவிக்கு சமர்ப்பித்து வீட்டு வளம், ஆரோக்கியம், நல்லெண்ணங்கள் அதிகரிக்க வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றனர். அதேபோல் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வியாழக்கிழமைகளில் நெல்லிக்காய் நைவேத்தியம் செய்வது ஞானத்தை வளர்க்கும், கல்வி மற்றும் ஞானத்தில் முன்னேற்றம் தரும் என்று நம்பப்படுகிறது. கூடவே சிவபெருமான், விஷ்ணு மற்றும் வைகுண்டநாதர் ஆகிய தெய்வங்களுக்கும் நெல்லிக்காய் சமர்ப்பிக்கப்படுகிறது. சத்துவ குணத்தை வளர்க்கும், பாவங்களை குறைக்கும் மற்றும் தெய்வீக அனுபவத்தை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. நெல்லிக்காய் சுத்தத்தை, புனிதத்தை மற்றும் நற்கருத்துக்களை பிரதிபலிக்கிறது. இதனால் நெல்லிக்காயை அர்ப்பணிப்பது நமது மனதையும் வீடும் தூய்மையாக்கி நல்ல சக்தியை பெருக்கும் என்று நம்பப்படுகிறது.